பன்னிரண்டு லக்னங்களில் இரண்டாவது லக்கணமான ரிஷப லக்கணத்தின் தனித்தன்மை தெரியுமா? ரிஷப லக்கணத்தில் அதிபதி சுக்கிரன் என்ற எண்ணம் உடையவர்களாகவும் விரும்பியதை அடைய வேண்டும் என்ற எண்ணம் உடையவராகவும் இருப்பார்கள். பொதுவாக ரிஷப லக்கின அன்பர்கள் கவர்ச்சிகரமான தோற்றம் உடையவர்கள், மற்றவர்களிடத்தில் இனிமையாக பழகுபவர்களாகவும் கலை, கேளிக்கை போன்ற விஷயங்களில் அதிக ஈடுபாடு உள்ளவர்களாகவும் ஏதாவது ஒரு கலையில் தேர்ந்தவர்கள் ஆகவும் ஆடை அணிகலன்கள் அணிவதில் விருப்பம் உடையவர்களாகவும் தன்னை அழகுபடுத்திக் கொள்வதில் கவனம் செலுத்துபவர்களாகவும் இருப்பார்கள். கடந்த காலத்தைப் பற்றியோ எதிர்காலத்தைப் பற்றியோ கவலைகள் இல்லாமல் நிகழ்காலத்தில் வாழ வேண்டும் என்ற எண்ணம் விருப்பம் உடையவர்களாக இருப்பார்கள். கடின உழைப்பின்றி புத்திசாலித்தனமான உழைப்பினால் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களாக இருப்பார்கள். தம்முடைய பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை இயல்பிலே உடையவர்களாகவும் பணத்தை நோக்கியே பயணப்படுபவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களின் இரண்டாவது வீடாக வருவது மிதுனம். அதன் அதிபதி புதன் என்பதால் பேச்சில் நளினம் காணப்படும். பேச்சினில் சாதுர்யம் காணப்படுவதால் பேச்சிலே சாதிப்பவர்கள், புத்திசாலித்தனம், கணிதத்தில் ஈடுபாடு. இவர்களின் மூன்றாவது வீடாக வருவது கடகம். கடகத்தின் அதிபதி சந்திரன். அவ்வப்போது ஈடுபாடு இல்லாத நிலையற்ற தன்மையும் இவர்களிடத்தில் காணப்படும். தாய் என்பவர் ஆதிக்கம், அதிகாரம் நிறைந்தவராக இருப்பார். ரிஷப லக்கணத்தில் ஐந்தாவது வீடு கன்னி. தங்களது குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்பவர்களாகவும் குழந்தைகளிடத்தில் அதிக அன்பு பாசம் கொண்டவராக இருப்பார்கள். குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்துப் போனவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களது ஆறாம் வீட்டின் அதிபதியாக வருபவர் லக்னாதிபதியான சுக்கிரனே. நினைத்த வேலையை போராடி பெரும் குணம் உடையவர்களாகவும் எதிரிகளை வெல்லும் ஆற்றலும் உடையவர்களாகவும் அடிமைத் தொழில் செய்பவர்களாகவும் இருப்பார்கள். ஏழாம் வீட்டின் அதிபதியாக இருப்பவர் செவ்வாய். அவ்வகையில் தன்னுடைய குணங்களுக்கு மாறுதலான துணையை பெற்றவர்களாக இருப்பார்கள். இவருக்கோ பணம், பொருளாதாரம் போன்றவற்றில் அதிக ஈடுபாடு இருக்கும். ஆனால் வரக்கூடிய துணைக்கோ இவரின் மீது அதிக அன்பும் பாசமும் குடும்பத்தின் மீது அக்கறையும் நிறைந்திருக்கும். இவர்களது எட்டாம் வீடாக வருவது குருவின் தனுசு ராசி. தங்கள் வாழ்வில் நிறைய சங்கடங்கள், எதிர்ப்புகள், தொல்லைகள், குழந்தைகளால் அவ்வப்போது இன்னல்களை அடைபவர்களாகவும் இருப்பார்கள். இருப்பினும் எதிர்ப்புகளையும் சமாளித்து தன்னுடைய சுய கௌரவத்தை நிலைநாட்டுபவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் பத்தாம் இடம் வருவது சனியின் கும்பம். அதிக கவனம், அதாவது சுயநல மனப்பான்மை உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் பதினொன்றாம் வீடாக குருவின் மீனம் வருவதால் இவர்களின் எண்ணம், அபிலாசைகள் பூர்த்தியாகும்.
ஆன்மீகத்தில் நாட்டம், ஆன்மீகத்தில் ஈடுபாடும் நிறைந்திருக்கும். இவர்களது பன்னிரண்டாம் வீடான மேஷம் வருவதால் நிலம் சம்பந்தப்பட்ட முதலீடுகளில் ஈடுபடுவராகவும், அவ்வப்போது மருத்துவச் செலவுகள், அதாவது இவருக்கோ அல்லது இவரின் குடும்பத்தாருக்கோ மருத்துவச் செலவுகள் செய்பவராகவும் இருப்பார். கிருஷ்ண பரமாத்மா, விக்டோரியா மகாராணி, முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி நிக்சன் போன்றவர்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவை அனைத்தும் பொதுப் பலன்களே. சுய ஜாதகத்தில் கிரகங்களின் நிலைமையைப் பொறுத்து பலன்கள் மாறுபடலாம்.